சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் ரஷ்யா எடுத்துள்ள புதிய முடிவால் போரில் அதிரடி திருப்பம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் போர் முடிவுக்கு வருவது தொடர்பில் டொனால்டு ட்ரம்புடன் வெளிப்படையான ஒப்பந்தத்திற்கு விளாடிமிர் புடின் தயாராக இருப்பதாக தகவல் கசிந்திருக்கிறது. ஆனால் நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதை கைவிடுவது உட்பட கடும் நிபந்தனைகளை முன்வைக்க புடின் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் பொறுப்பேற்க இருக்கிறார். பதவிக்கு வந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாகவும் ட்ரம்ப் உறுதியளித்திருக்கிறார். இந்த நிலையிலேயே புடின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்ற தகவல் கசிந்திருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உக்ரைன் போரை நிறுத்துவது தம்முடைய கௌரவ பிரச்சனை என ட்ரம்ப் கருத வாய்ப்பிருந்தால் அந்த வாய்ப்பை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விளாடிமிர் புடின் தற்போது தயாராகி வருகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதனால் போர் தொடர்பில் ட்ரம்ப் முன்னெடுக்கின்ற எந்த ஒப்பந்தமும் உக்ரைனுக்கு பேரிழப்பாக முடியும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ராணுவத்தை புடின் திரும்ப பெறலாம், ஆனால் கைப்பற்றிய பிரதேசங்களை எந்த காரணத்தாலும் புடின் விட்டுத்தர வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியே ரஷ்ய அதிகாரிகள் கூறுகிறார்கள். அது மட்டுமின்றி சமீபத்திய நாட்களில் புடின் ராணுவம் உக்ரைனினுடைய கிழக்கு பிரதேசத்தில் பல கிராமங்களை கைப்பற்றி வருவதாக கூறுகிறார். மேலும் உக்ரைன் வசமிருந்து கைப்பற்றி இருக்கின்ற டொனெட்ஸ்க், லுஹான்ஸ், சப்ரிசியா மற்றும் ஹேர்சன் பகுதிகள் தொடர்பில் புடின் விவாதிக்க வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நான்கு கிழக்கு பிராந்தியங்கள் முழுவதுமாக ரஷ்யாவினுடைய பகுதி அப்படின்னு சொல்லி ஏற்கனவே புடின் நிர்வாகம் உரிமை கோர தொடங்கி இருக்கிறது. புடினினுடைய நிபந்தனைகளை ஏற்க உக்ரைன் மறுத்து வெளியேறினால் டொனால்டு ட்ரம்ப் அரசாங்கம் உக்ரைனை மொத்தமாக கைவிடும் அப்படின்னு சொல்லியும் அது போரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் என்ற அச்சமும் தற்போது எழுந்திருக்கிறது. ரஷ்யாவின் தாக்குதலுக்கு பயந்து கீவ் தூதரகத்தை மூடிய அமெரிக்கா என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் இன்றைய தினம் வெளியாக இருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்காவானது தன்னுடைய ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவை தாக்குவதற்கு உக்ரைனுக்கு அனுமதி அளித்ததை தொடர்ந்து போரானது மீண்டும் தீவிரமடைந்திருக்கிறது. இதையடுத்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்கலாம் என்ற அச்சத்திலும் அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சத்திலும் பல நாடுகள் தங்களினுடைய மக்களை எச்சரித்து வருகிறார்கள். இந்த நிலையில் ரஷ்யாவானது மிகப்பெரிய வான்வெளி தாக்குதலை நடத்தக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாக உக்ரைனின் தலைநகரான கீவில் இருக்கின்ற அமெரிக்க தூதரகத்தை மூடுவதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. அமெரிக்கா மற்றும் உக்ரைனினுடைய ஆதரவு நாடுகளால் வழங்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு உக்ரைன் ரஷ்யா மீது சரமாரியான தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. இதனால் ரஷ்யா கோபத்தினுடைய உச்சியில் காணப்படுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்நிலையில் ரஷ்யா இன்று உக்ரைன் மீது பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தக்கூடும் அப்படின்னு சொல்லி எச்சரித்து மிகுந்த எச்சரிக்கையுடன் அமெரிக்க நிர்வாகம் அதன் கீவ் தூதரகத்தை மூடுவதாக அமெரிக்க வெளியுறவு தூதரக விவகாரங்கள் துறை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மிகவும் எச்சரிக்கையுடன் தூதரகம் மூடப்படும் அப்படின்னு சொல்லியும் மேலும் தூதரக ஊழியர்கள் தங்குமிடங்களில் இருக்குமாறும் அமெரிக்க வெளியுறவு தூதரக விவகாரங்கள் துறை கீவில் இருக்கின்ற அமெரிக்க தூதரகத்தினுடைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. இன்று ரஷ்யாவினால் கீவில் இருக்கின்ற அமெரிக்க தூதரகம் மீது குறிப்பிடத்தக்க வான்வழி தாக்குதல் பற்றிய குறிப்பிட்ட தகவல்களை பெற்றதன் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் தூதரகம் அதன் இணையதளத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. நேற்றைய தினம் ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புடின் உக்ரைன் அமெரிக்கா வழங்கிய நீண்ட தூர ஏடி ஏசிஎம்எஸ் ஏவுகணைகளை ரஷ்ய ராணுவ வளாகத்தின் மீதான தாக்குதல்களுக்கு பயன்படுத்தியதை அடுத்து அதன் அணுசக்தி கோட்பாட்டை விரிவுபடுத்துகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார். அரை நூற்றாண்டுக்கு மேலாக ரஷ்யாவிற்கும் மேற்கு நாடுகளுக்கும் இடையே அதிக பதற்றங்களுக்கு மத்தியில் அணுசக்தி அபாயங்கள் அதிகரித்து வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. போரை நிறுத்த ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுங்கள், சீன ஜனாதிபதியிடம் கோரும் மேக்ரோன் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. பிரேசிலில் நடைபெற்ற ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட சீன ஜனாதிபதியிடம் உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுக்குமாறு பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் கேட்டுக் கொண்டிருக்கிறார். பிரேசிலில் ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட சீன ஜனாதிபதியான ஜி ஜின்பிங்கிடம் உக்ரைன் போரை நிறுத்த புடினுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். ரஷ்ய ஜனாதிபதியான புடின் அணு ஆயுத கொள்கையில் திடீரென புதிய மாற்றம் ஒன்றை அறிவித்திருக்கின்ற நிலையில் அணு ஆயுத மோதலை தீவிரப்படுத்துவதில் சீனாவுக்கு முக்கிய பங்கு இருப்பதாக கூறியிருக்கிறார் மெக்ரோன். உக்ரைனில் போரிடுவதற்காக தன்னுடைய படை வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பும் வடகொரியாவினுடைய முடிவால் சீனாவுக்கு அபாயம் அதிகரித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்ற மெக்ரோன், ரஷ்ய ஜனாதிபதியான புடின் அணு ஆயுத கொள்கையில் புதிய மாற்றம் ஒன்றை அறிவித்திருக்கின்ற நிலையில் போரை நிறுத்துவதற்கு சீனா புடினுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறார். உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுத்த நேரத்திலேயே எந்த நாடாவது உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவினுடைய இறையாண்மைக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துமானால் அந்த நாட்டின் மீது அணு ஆயுதம் பிரயோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லி ரஷ்ய ஜனாதிபதியான புடின் எச்சரித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அணு ஆயுத தாக்குதல் தொடர்பில் புதிய கொள்கை ஒன்றிற்கு புடின் அனுமதி அளித்திருக்கிறார். அதன்படி ரஷ்யாவின் மீது எந்த நாடாவது சாதாரண ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்தினாலே, அதாவது உயிரி ஆயுதங்கள், ரசாயன ஆயுதங்கள், அணு ஆயுதங்கள் மற்றும் கதிரியக்க ஆயுதங்கள் இல்லாமல் சாதாரண ஆயுதங்களை கொண்டு தாக்குதல் நடத்தினாலே அந்த நாடுகள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் உரிமை ரஷ்யாவிற்கு இருக்கிறது என்பது ரஷ்யாவினுடைய புதிய அணு ஆயுத கொள்கையாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஹமாஸால் மீண்டும் எழ முடியாது நெதன்யாகு திட்டவட்டம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹமாஸினுடைய தலைவர் அடுத்தடுத்து கொல்லப்பட்டிருக்கின்ற நிலையில் காசாவில் போர் பதற்றம் ஓரளவுக்கு குறைந்திருக்கிறது. இந்த நிலையில் காசா சென்ற இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஹமாஸ் மீண்டும் அதிகாரத்திற்கு வராது அப்படின்னு சொல்லி உறுதியளித்திருக்கிறார். இஸ்ரேல் ராணுவத்திற்கும் ஹமாஸ் போராளிகளுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் நெருங்குகின்ற நிலையில் போரில் ஹமாஸானது முழுமையாக அழிக்கப்படும் என்று இஸ்ரேல் உறுதி பூண்டிருக்கிறது. இஸ்ரேல் கூறியபடி கடந்த ஓராண்டு காலத்தில் ஹமாஸ் தலைவர்கள் ஒவ்வொருவராக கொல்லப்படுகிறார்கள். இருப்பினும் ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்ட போதும் கூட போரானது நிறுத்தப்படாமல் தொடர்வது பெரும் அதிருப்தியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படி இருக்கையில் நேற்று இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் காசாவுக்கு சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிய தகவல்கள் வெளியாகின. போர் தொடங்கியதிலிருந்து காசாவிற்கு நெதன்யாகு செல்வது இதுவே முதல் முறையாகும் அப்படின்னு சொல்லியும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனால் இந்த விடயம் அதிகளவான கவன ஈர்ப்பை பெற்றிருக்கிறது. காசாவில் பேட்டியளித்திருக்கின்ற நெதன்யாகு ஹமாஸினுடைய சகாப்தம் முடிந்துவிட்டது, இனி அவர்களால் அதிகாரத்திற்கு வர முடியாது என்று கூறியிருக்கிறார். போரினுடைய தாக்கம், உயிரிழப்புகள், பொருளாதார பாதிப்பு, மனித உரிமை மீறல் உள்ளிட்டவை குறித்து இஸ்ரேல் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபை நேரடியாக தலையிட்டு கூட போர் நிறுத்தப்படாமல் இஸ்ரேல் போரை தொடர்ந்து வருகிறது.
இதற்கெல்லாம் கவலைப்படாமல் காசாவிற்கு சென்று நெதன்யாகு பேட்டியளித்திருப்பது பாலஸ்தீன மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இறுதியாக நியூசிலாந்து நாடாளுமன்றம் அருகே நாற்பதாயிரம் பேர் போராட்டம் என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆங்கிலேயர்களுக்கும் நியூசிலாந்தின் பூர்வக்குடிகள் என அறியப்படுகின்ற மாவோரி பழங்குடியினருக்கும் இடையே ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதாம் ஆண்டு தைவாங்கி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் மாவோரி பழங்குடியின மக்களுக்கு சில சிறப்பு சலுகை மற்றும் உரிமைகள் வழங்கப்பட்டன. ஆனால் இந்த சலுகைகளை பறிக்கும் வகையில் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் சமீபத்திய புதிய சட்ட திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவுக்கு டி பாடி மாவோரி கட்சி எம்பிக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். மசோதா தொடர்பான விவாதத்தின் போது அக்கட்சியைச் சேர்ந்த இளம் பெண் எம்பியான ஹானா சட்ட திருத்த மசோதா நகலை கிழித்தெறிந்திருக்கிறார். பின்னர் தங்களது பாரம்பரிய போர் முழக்கத்தை எழுப்பி நாடாளுமன்றத்திலேயே நடனமாடியிருக்கிறார். இதனால் அவையில் பெரும் கூச்சல் குழப்ப நிலை நிலவியது. இதையடுத்து சபாநாயகர் நாடாளுமன்றத்தை ஒத்தியும் வைத்திருந்தார். இது ஒருபுறம் இருக்க சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவோரி கட்சியினர் மற்றும் மாவோரி ஆதரவாளர்கள் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். நாடு முழுவதும் நடைபெற்ற ஒன்பது நாள் பேரணி வெலிங்டனில் நேற்று முடிவடைந்திருக்கிறது. போராட்டத்தின் இறுதிக்கட்டமாக பல்வேறு நகரங்களில் இருந்து வந்த நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தலைநகரில் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்றம் நோக்கி பேரணியாக சென்றிருக்கிறார்கள். சிலர் மாவோரி பழங்குடியினரின் பாரம்பரிய உடை அணிந்து மாவோரி கொடிகளை ஏந்தியும் வந்திருக்கிறார்கள். பேரணியின் முடிவில் நாடாளுமன்றத்திற்கு வெளியே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். புதிய சட்ட மசோதா மாவோரி உரிமைகளை பறிப்பதாக குற்றம் சாட்டி முழக்கம் எழுப்பியிருக்கிறார்கள். இந்த போராட்டத்தால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியிருக்கிறது. நியூசிலாந்து வரலாற்றில் நடந்த மிகப்பெரிய போராட்டங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.